அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பணவசிய சூட்சமம் ஒன்பது. நம்ம நூற்றி எட்டு சூட்சமங்களை சொல்லித் தருவதாக சொல்லியிருந்தோம். தினமும் ஒவ்வொரு சூட்சமம் சொல்லி தந்துட்டுருக்கோம். அந்த வகையில் ஒன்பதாவது சூட்சமம், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது மாலை ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீடு முழுவதும் துளசி தீர்த்தம் தெளித்து விட்டால் நிச்சயம் உங்கள் குடும்பத்திற்கு பண ஈர்ப்பு ஏற்படும். வீடு முழுவதும் தெளிக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, பூஜை அறைக்கு மட்டுமாவது துளசி தீர்த்தம் தெளிக்க வேண்டும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வெள்ளிக்கிழமை இதை செய்யுங்க. நிச்சயமாக கோடீஸ்வரராக நீங்கள் வாழலாம். இந்த ஆடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய பணவசிய சூட்சமம் போன்றே இதைவிடவும் அதிசக்தி வாய்ந்த சூட்சமங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருடம் முழுவதும் ஒவ்வொரு மாதமும் பதினெட்டு சூட்சமங்களை சொல்லித் தருவதற்காக பணவசிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கப் போகின்றேன். அந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒவ்வொரு மாதத்துக்குரிய சூட்சம பணவசிய சொல் சொல்லித்தரப்போகிறோம். இந்த குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளேயில் எங்களது வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு பணவசிய குழு அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அந்த குழுவுக்கு சேர கட்டண விவரங்கள் வழங்கப்படும். வாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கோடீஸ்வரராய் வாழ. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.